அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
தமிழ் கடவுள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றிமா. தமிழ் கடவுள் சித்தன் சேயோன் அவர் அருளால யூடியூப் சேனல் ஒரு புதிய முயற்சிக்காக, ஒரு ஆன்மீகத்திற்காகவும் மக்களுடைய பயன்பாட்டிற்காகவும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தம்பிமார்களுக்கும் இதற்கு தொகுப்பாளராக வந்திருக்கின்ற தங்கச்சி கார்த்திகாவுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணா, தமிழ் கடவுள் முருகர் பக்தர்கள் சங்கம்னு உங்க தலைமையில ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கீங்க. இதோட நோக்கம் என்ன சொன்னீங்கன்னா மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
தமிழ் கடவுள் முருகர் பக்தர்கள் சங்கம்னு நான் 2022 அரசு அங்கீகாரம் பெற்று தமிழ் கடவுள்னு பேர்ல நான் வாங்கியிருக்கேன். இது மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டி வர்றதுலாம் என்னன்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவர் அருளால அவருடைய சித்தாந்தத்தையும் அவருடைய தனி பெரும்பான்மையான பூஜைகளையும் இந்த மக்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். அது மட்டுமல்லாமல் தமிழ் கடவுள் என்று அவருக்கென்று ஒரு வரலாறு இங்கு உருவாக்கப்பட்டு மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த மறைக்கப்பட்ட வரலாறை மீண்டும் இந்த மக்களுக்கு நம்ம போய் கொண்டு சேர்க்கணும். எவ்வளவோ இருக்கு வரலாறு, எவ்வளவோ மறைச்சிருக்காங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு எளிய மக்களுக்கும் பெரும்பான்மையான முருகர் பக்தர்களுக்கும் இதை எடுத்து போய் சேர்க்கிறது தான் எங்களுடைய கடமையா இருக்கு. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுல எத்தனையோ முருகர் கோவில், எக்ஸாம்பிளா நம்ம வந்து ஒரு கோவில் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, கட்டுன்னு ஸ்டார்ட் பண்றாங்க, கொஞ்சம் பொருளாதாரத்தை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது போக போக பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதாரம் தடைப்பட்டு அந்த கோவில் அப்படியே அங்கே நிற்கும், கட்ட முடியாமல் இருக்கும். அதெல்லாம் கண்டெடுத்து அந்த கோவிலுக்கு தேவையானதை நம்ம வந்து செய்ய போறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆர்வத்துல அந்த கோயிலையும் கட்டிட்டு பூஜை கும்பாபிஷேகம்லாம் பண்ணிட்டு அந்த நிர்வாக திறன் இல்லாம அங்க சில பொருட்கள்லாம் இருக்காது. அதெல்லாம் கண்டெடுத்து அந்த கோவிலுக்கு என்னென்ன, முருகர் கோவிலுக்கு மட்டும் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நம்மளுடைய தமிழ்கடவுள் முருகன் பக்தர் சங்கம் பிள்ளைகள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாமே என் அப்பன் சித்தர் சேவனை ஒட்டி அவர் புகழ்ச்சிக்காக மட்டுமே இந்த ஆன்மாவை இந்த சங்கத்திற்காக நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். மக்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ் கடவுள் முருகன் பக்தர்கள் சங்கம் இந்த எளிய மக்களுக்கும் இந்த ஆதரவற்ற மக்களுக்கும் எது தேவையோ அதற்கெல்லாம் இங்க வந்து துணையா இருக்கும். அது மட்டுமல்லாமல் எங்கெல்லாம் உண்மையான தமிழ் கடவுள் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு ஒரு நியாயமான அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அந்த அநியாயங்களுக்காக அந்த முருகர் பக்தனுக்கு என்றுமே துணை நின்று அவர்களுக்கு எப்படி இப்ப முருகர்னா நான் அப்பன்னு சொல்றேன், என் அப்பன் முருகர். அப்ப என் அப்பன் முருகர்னா நீங்க முருகர் கும்பிடுறீங்கன்னா நீங்க அந்த அப்பன் கீழே வந்து மகள் தான், நான் அப்பன் கீழே வர மகன் தான். அப்ப நீ எனக்கு தங்கச்சி தான், நான் உனக்கு அண்ணன் தான். அப்ப உனக்கு ஒரு பிரச்சனை நான் வந்து நிக்கணும். வெறும் சாமி கும்பிட்டுட்டு பொங்கலை சாப்பிட்டு வடையை சாப்பிட்டு போறது நம்ம கிடையாது. நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, என்னுடைய குடும்பம் நீ, உனக்கு ஒரு பிரச்சனையா தயங்காம அங்க வந்து நிற்பேன். நீ என்னை கூப்பிடலன்னா கூட கேள்விப்பட்டு கூட வந்து நிற்பேன். அப்படி எல்லாரும் இதற்காக தான், அதாவது ஆன்மீகம் ஒட்டி ஆன்மீக வழியில் மக்களுக்கான ஒரு பணியை செய்யதான் நம்ம இந்த இடத்துக்கு வந்துக்கிறோம். அதனால முழுக்க முழுக்க மக்களுக்கு சேவைக்காகவும் மக்களுக்கு பணிக்காகவும் ஒரு நியாயமான பிரச்சனைகளுக்காகவும் தலையிட்டு இந்த சங்கத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். அதனால இதுக்காக மட்டும்தான் இந்த சங்கத்தை நாங்கள் தொடங்குறோம்.